APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு அப்பத்தா சமையல்ல வெண்டைக்காய் சாம்பார் வலுவலு இல்லாம கரையாம எப்படி செய்யணும்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். இந்த பாருங்க, வெண்டைக்காய் எப்படி இருக்கு பாத்தீங்களா? சூப்பரா இருக்குது. அதுவும் மண்பானையிலப்பா கம கமன்னு மணக்கிற மாதிரி வெண்டைக்காய் சாம்பார் உங்களுக்கு ரெடி பண்ணி காமிக்கிறேன். இப்போ அடுப்பு பத்த வச்சுக்கணும்ப்பா. பத்த வச்சு கொஞ்சம் போல எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு முதல்ல கொஞ்சம் போல வெங்காயம் சேர்க்கணும்ப்பா. வெண்டைக்காய் சாம்பார் கொஞ்சம் போல வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் வந்து நரைச்சு நரைச்சுன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த எண்ணெயில சத்த வதக்கி விட்டுக்கிறது. வெங்காயம் வதங்கறதுக்கு கொஞ்சம் போல நைஸ் உப்பு சேர்த்துக்கோங்கப்பா. ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குங்க. நல்லா வெங்காயம் வதக்கி வச்சுப்பா. இப்ப இது கூட இந்த வெண்டைக்காயை வதக்கி வச்சுக்க வெண்டைக்காயை சேர்த்துருவோம். இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். நான் முதல்ல வெண்டைக்காய் எப்படி வதக்கணும் வதக்கி காமிச்சிருக்கேன்ப்பா. அந்த பக்குவத்துல நீங்க வதக்கிங்க. இதை நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கிட்டு இது கூட கொஞ்சம் தக்காளி சேர்த்துடணும். 2-3 பழம் தக்காளி, மிளகா பொடி, சாம்பார் பொடி. பாருங்க, தக்காளியை ஒரு 3 பழம் மிக்சியில போட்டு அடிச்சு வச்சிருக்கேன்ப்பா. ஏன்னா இது சீக்கிரம் வேகுதும் இல்லை, அப்படி வெந்தாலே ஏதாவது குழந்தைங்க என்ன பண்றாங்க, தூக்கி தூக்கி போட்டுறாங்க. அதனால இந்த மாதிரி லைட்டா ஒரு அடி அடிச்சு இது கூட சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் புளி கரைசல், புளியும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்கப்பா. இது நல்லா நல்லா கிண்டி விட்டு தேவையான அளவு சாம்பார் பொடி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மிளகா பொடி எப்படி ருசியா தயார் பண்ணணும்னு நம்மளோட சேனல்ல போட்டிருக்கேன். வீட்லயே செஞ்ச சாம்பார் பொடி பாருங்க, இந்த அளவு போட்டா போதும் இந்த சாம்பாருக்கு. நல்லா பரவாயில்ல போட்டு விட்டு ஒரு தடவை கறியில கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ இந்த சாம்பார் நல்லா கொதிக்கட்டுப்பா. கொதிச்சு காய் லேசா வெந்த உடனேயுமேயும், ரொம்ப நேரம் கொதிக்கூடாது, வெண்டிக்காய் இல்லை, அதனால லேசா ஒரு கொதி கொதிச்சு நல்லா வந்தவனையும் இந்த நம்ம வேக வச்சிருக்க பருப்பத்துக்கு அதுல சேர்த்துட்டு தாளிச்சு போட்டுற வேண்டியது. வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சுப்பா, நல்லா வாசம் வருது கம்முன்னு. இப்ப என்ன செய்யணும், நம்ம வேக வச்சிருக்கோம் பாருங்க ஒரு டம்ளர். இப்போ நம்ம வேக வச்ச துவரம் பருப்பை நல்லா அந்த சாம்பார் கூட அந்த காய் வெந்துகிட்டு இருக்கிறதுல போய் நம்ம ஊத்திடணும்ப்பா. இந்த பருப்பை எப்படி வேக வைக்கணும்னா, துவரம் பருப்பு முதல்ல நல்லா நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு இது வேகும் போதே கொஞ்சம் போல ஒரு டீஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள், பெருங்காயம், 2 சீரகம் போட்டு ஒரு 4 வெள்ளைப்புடு பல்ல தட்டி போட்டு வேக வச்சிருமா. அப்படியே கம கமன்னு இருக்கும்பா. ஏன் விளக்கெண்ணெய் சேர்க்க சொல்றோம்னா, அந்த காலத்துல பூரா விளக்கெண்ணெய் தான் சேர்த்தோம். குழம்பு நல்லா கம கமன்னு இருக்கும், செமிக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி நீங்க வேக வச்சு பழகிக்கங்கப்பா. இப்ப இந்த துவரம் பருப்பு இதுல சேர்த்துருவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்கப்பா. துவரம் பருப்பு சேர்ந்து கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. துவரம் பருப்பை சேர்த்த உடனே இறக்கி வச்சுட்டு தாளிச்சு போட்டுற வேண்டியதே. இப்போ பருப்பை ஊத்துனோடனே இறக்கிறேன். ஏன்னு சொல்லணும்னா இப்ப கத்திரிக்காய் முருங்கை சாம்பார் வச்சுக்கோங்களேன், அப்ப கூட ஒரு கொதி கொதிக்கலாம். வெண்டைக்காய் வந்து ஏன்னா சீக்கிரமே நம்ம வதக்கி வேற போட்டுக்கோம், டக்குன்னு வெந்து போகும். அதனாலதான் பருப்பு தண்ணி ஊத்துனோடனேயுமே இறக்கிடணும் அப்படிங்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் வெண்டைக்காய் வந்து ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா குல குழ ஆகி போகும், கையில எடுத்து சாப்பிடவே முடியாதுப்பா. இப்போ எண்ணெயை காய வச்சு தாளிச்சு போட்டுருவோம்ப்பா. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் ஓரத்துல கொஞ்சம் போல சீரகம், இது கூட கொஞ்சமா வெந்தயம். நிறைய போட்டாதீங்க, சாப்பிடும்போது கசந்து கிடக்கும். இது கூட நம்ம பருப்புல நம்ம பெருங்காயம் சேர்த்திருந்தாலும் தாளிக்கும் போது கொஞ்சம் தூக்கலாவே சாம்பாருக்கு போடுங்க. பெருங்காயம் வாசனை தூக்கலா சூப்பரா இருக்கும் சாம்பார். இது நல்லா பொரிஞ்ச உடனேயுமேயும் கருவேப்பிலைய நல்லா 2-3 கிள்ளி போட்டு தாளிக்கணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்ப இந்த கருவேப்பிலைய நல்லா கிள்ளி போடணும்ப்பா. கிள்ளி போட்டா நல்லா வாசனை, செஞ்சு பாருங்களேன், சூப்பரா இருக்கும். இது கூட இந்த கொத்தமல்லியில பாருங்க கழுவிட்டு வச்சிருக்கேன், இதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு சாம்பார்ல கொட்டி விட்டுருங்க. விட்டு விட்டு வரும் இந்த வாசம். இப்ப வந்து அப்பத்தா சமையல்ல மண்பானையிலே வச்சு உங்களுக்கு வெண்டைக்காய் சாம்பார் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன்ப்பா. அதுவும் மதுரை ஸ்டைல. இதுல என்ன முக்கியத்துவம்னாப்பா, மண்பானையில வைக்கிற அந்த எந்த குழம்புனாலும் சரி சுட வைக்க சுட வைக்க நெய் மணத்துக்கிட்டு இருக்கும்ப்பா. அதுல இதுல ஒரு பெரிய ஃபேமஸே. அதனாலதான் மண்பானை வைக்கிறேன். இந்த வெயில் காலத்துல நான் வீட்டுல இருக்கும்போது குழந்தைகள் நீங்க எல்லாருமே மண் பாத்திரத்துல சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இதை மத்தவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம அப்பத்தா சமையலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.